பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். புகழ் அனைத்தும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்து ஆட்சி செய்கின்ற ஓர் இறைவனுக்கு உரித்தாகட்டும். எங்கள் பாசமும் நேசமும் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறி இந்த நிகழ்விலே பங்கெடுத்து கொண்டிருக்கும் எனது அருமை தாய்மார்களுக்கும் தம்பிமார்களுக்கும் தலைவர் பெருமக்களுக்கும் ஏக வல்ல ஓர் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக என்று கூறியவனாக, கீழடி தமிழர் தாய்மடி சனாதன புரட்டலுக்கு பேர் இடி. சனாதன புரட்டல் வரலாற்றை இந்திய வரலாறாக காட்டும் சதிகளை கைவிடு, தமிழர் தொன்மை வரலாறை நிறுவும் கீழடி அகழ்வாய்வு அறிக்கையை உடனே வெளியிடு என்கின்ற தலைப்பில் தமிழகம் எங்கும் சிறப்பாக தமிழர்களின் வரலாற்றை மூடி மறைக்கும் காவி RSS பயங்கரவாத பாரதிய ஜனதா கட்சியினுடைய சதித்திட்டத்தை முறியடிக்க புரட்சிகர இளைஞர் முன்னணி தோழர்கள் வரலாற்றை வெளியிட வேண்டும் என்று பொதுக்கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த பொதுக்கூட்டங்கள் வெற்றி அடைய வேண்டும் என்று நான் சார்ந்திருக்கும் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி, டாக்டர் பழனி பாபா பேரவை, டாக்டர் அம்பேத்கர் பேரவையினுடைய நிறுவனர் அல்ஹாஜ் ஷஹீத் அகமது அலி பழனி பாபா அவர்களுடைய தலைமகன் சமநீதி போராளி KM Sharif அவர்கள் சார்பாக புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, சனாதன புரட்டல் என்று தோழர்கள் வைத்திருக்கிறார்கள். அதை சனாதனத்துக்கு எதிரானவனாக அதை வரவேற்கின்றேன். ஆனால் இந்த திருவண்ணாமலை நகரில் மக்களை வரவைத்துக் கொண்டிருக்கும் அண்ணாமலையாரை வைத்து அரசியல் செய்யும் RSS BJP பயங்கரவாதிகள் இந்து முன்னணியர்களை பார்த்து கேட்கிறேன், உனக்கு உண்மையாலுமே இந்து மக்கள் மீதும் இந்து தர்மத்தின் மீதும் உனக்கு பட்டிருந்தால், இந்து மக்கள் மீது பட்டிருந்தால் நாளைக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னேறா இங்க இருக்கிற ஒயின் ஷாப்பை எடா பார்க்கலாம்.
உனக்கு துப்பு இருக்க, துணிவு இருக்க. எப்ப எவ்வளவு பக்தர்கள் இங்க செருப்பு இல்லாம நடந்துட்டு இருக்காங்க. மானங்கெட்டவர்களே, சாதியை வைத்துக் கொண்டு மதங்களை வைத்துக் கொண்டு பிரித்தாளும் சூழ்ச்சியால் இந்த மக்களை பிளவுபடுத்துகிறீர்களே அயோக்கியர்களே, உங்களால இந்த டாஸ்மாக எடுக்க முடியுமா? ஒரு போராட்டத்தை உங்களால நடத்த முடியுமா? நான் கேட்கிறேன், இந்து முன்னணியை பார்த்து கேட்கிறேன், எத்தனை பக்தர்கள் இங்க நடந்து போயிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளவு துன்பங்கள் தொடர்ந்து இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மது பிரியர்களால நான் அவங்கள குறை சொல்லவே மாட்டேன். ஏன்னா என் அரசு, இந்த தமிழகத்தை ஆளுகின்ற அரசு அதற்கு லைசன்ஸ் கொடுத்து அவங்களே விற்கிறாங்க. அதனால மது பிரியர்களை ஒருபோதும் நான் குறை சொல்ல மாட்டேன். ஏனென்றால் அவர்கள் காசு கொடுத்து வாங்குறாங்க, உழைச்சி இந்த கவர்மெண்ட்டுக்கு ஆதாயத்தை செலுத்துறாங்க. என்னடா கீழடிய பேசாம சனாதனத்தை பேசாம இதை பேசுறேன்னு கேக்குறீங்களா? ஏனென்றால் சனாதனம் என்கின்ற ஒரு வார்த்தையை வைத்துக் கொண்டு இங்கே மக்களை தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, அங்க போனா தீட்டு, இங்க போனா தீட்டுன்னு பிரித்து வைத்திருக்கிற பார்ப்பன அயோக்கியர்களே, உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்களால முடிஞ்சா இந்து முன்னணி, RSS, எத்தனை இந்து அமைப்புகள் இருக்கிறதோ, உங்களுக்கு உண்மையாலுமே இந்துக்கள் மீது அக்கறை இருந்தால் நாளைக்கே ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து இந்த டாஸ்மாக வேற எங்கேயாவது மாத்துங்க பார்க்கலாம். ஏன்னா இது அண்ணாமலையாரை என் இந்து சொந்தங்கள், என் இந்து தொப்புள்குடி உறவுகள் அண்ணாமலையாரை சுற்றி வளம் வரும் பகுதி. நான் ஒரு இஸ்லாமியன் தான், நான் கேட்கின்றேன், உங்களால முடிஞ்சா, உங்களுக்கு உண்மையாலுமே மறுபடியும் கேட்கிறேன், உண்மையாலுமே உங்களுக்கு இந்துக்கள் மீது அக்கறை இருந்தால், எங்களுக்கு இருக்கு. ஒரு இஸ்லாமியனா இந்த அன்சர் மில்லத் வழக்கறிஞனுக்கு இந்துக்கள் மீது அக்கறை இருக்கிறது. ஏனென்றால் நான் ஒரு பூர்வகுடி இந்து குடும்பத்திலிருந்து வந்தவன். உன்னுடைய சனாதன அழுத்தத்தினால் தொட்டா தீட்டுன்னு அங்க போனா தீட்டு, கோவில்ல நேரடியா என்னை கடவுளை பார்க்க விடாமல் எட்டி பாரு சாமி பாருன்னு சொன்னதனால என் முன்னோர்கள், என் மூதாதையர்கள், என் முப்பாட்டங்கள் இதே திருவண்ணாமலையில பிறந்து வளர்ந்தவங்க. அன்னைக்கு இஸ்லாமியர் இஸ்லாத்தையும், எனது இன்னும் சில உறவினர்கள் கிறிஸ்துவத்தையும், எனது இன்னும் சில உறவினர்கள் பௌத்தத்தையும் ஏற்றார்கள். அதனால கேட்கிறேன், இந்து முன்னணி இன்னும் எத்தனை இந்து மக்களை வைத்துக் கொண்டு வைத்து பிழப்பு நடத்தும் அரசியல் வந்தேரிகளின் அடிமைகளை பார்த்து கேட்கிறேன், உங்களால முடிஞ்சா இந்த டாஸ்மாக இந்த மக்கள் நடமாடும் அண்ணாமலையை வழிபடும் இந்த பக்தர்களுக்கு தொல்லை இல்லாத இடத்துல மாத்துங்களா. அப்ப நான் ஒத்துக்கிறேன், நீங்க எல்லாம் இந்து மக்களுக்காக போராடுறீங்கன்னு. உங்களுக்கு எல்லாம் பச்சை இங்க எல்லாம் உங்க கைக்கு கீழே இருக்குல்ல, உங்களால நீங்க நினைச்சா 24 மணி நேரத்துல இந்த டாஸ்மாக இங்கிருந்து மாத்த முடியும். ஆனா நீங்க மாத்த மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு யார் எக்கேடு கேட்டாலும் உங்களுக்கு அக்கறை இல்லை. என் தோழன் சொல்வது போல கவலை இல்லை. ஏன்னா உங்களுக்கு தேவை ஆட்சி அதிகாரம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதத்தை கையில் வைத்துக் கொண்டு மக்களுடைய பணங்களை சுரட்டவும், வரிகள் ஏய்ப்பு செய்து மக்களுக்கு GST போட்டு நீ பாரு போன் பே ஜிபேன்னு சொல்லி நம்மளை அடிமையாக்கி இன்னைக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டு இருக்குது மத்திய சர்க்கார். யாரோட பாக்கெட்லயும் காசு இல்லை, ஏன்னா எல்லாம் போன்ல இருக்கு. போன் பே ஜிபே பண்ணி இன்னைக்கு சாதாரண ஒரு பொட்டிக்கடை நடத்தி கொண்டு ரீசார்ஜ் பண்றவனுக்கு இன்னைக்கு 20 லட்சம் ரூபாய் நீ டிரான்சாக்சன் பண்ணிருக்க, நீ ஒழுங்கு மரியாதை வந்து டாக்ஸ் கட்டலாம்னு சொல்றான். தோழர்களே, நான் மீண்டும் மீண்டும் ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறேன் என்று நினைக்காதீர்கள். ஒரு வேதனையின் விளிம்பிலிருந்து நான் பேசுகின்றேன். இந்த மக்களை வைத்துக் கொண்டு பிரித்தாளும் சூழ்ச்சியால் மதங்களை வைத்துக் கொண்டு வர்ணாசிரம தத்துவத்தை கையில் வைத்துக் கொண்டு ஆரியர்களுடைய அடிமையாக நம்மளை பிரிக்கின்றார்கள் தோழர்களே. அதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமா சொல்றேன், இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிற எல்லோரும் அறிவு சார்ந்த மக்கள் தான். ஏனென்றால் கீழடியினுடைய ஆய்வு 2014 இருந்து நடக்குது. இன்னி வரைக்கும் அந்த ஆய்வினுடைய அறிக்கையை இவர்கள் ஏன் பகிரங்கமாக வெளியிடவில்லை? ஏனென்றால் நாம் பேசுகின்ற மொழி செம்மொழி, தாய்மொழி, எம்மொழி, உயிர்மொழி. இந்த மொழிதான் உலகத்தின் மூத்த மொழி என்று உரைத்தாலே என் முப்பாட்டன் காகிதம் இல்லை, அது வெளியே வந்துருன்ற ஒரே காரணத்துக்காகத்தான் இந்த மொழியை அடக்கி ஆள வேண்டும் என்று, இந்த மொழியை அடக்கி ஆள வேண்டும் என்று இந்த பார்ப்பன கூட்டம் 3% வந்துங்கன்னு அந்த 3% 2.5% பேருக்கு மேல அவங்களுக்கு இந்த சமஸ்கிருதம் தெரியாது. அந்த சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு தெரியுமா ஒதுக்கி இருக்கிறானுங்க? 600 கோடியா. எவ்வளவு தோழா? 2200 சில்லற கோடி. ஆனா நம்ம தமிழுக்கு 116 கோடியா 27 கோடியா ஒதுக்கி இருக்கிறான். இதுல இருந்தே பாத்துக்கோங்க. ஏனென்றால் மொழியே இல்லாத ஒரு மொழிக்கு 2000 கோடி, உலகெங்கும் பரவி வாழுகின்ற தமிழ் சொந்தங்கள் மொழிக்கு 120 சில்லற கோடி. அப்போ இந்த மோடி சர்க்கார், இந்த மக்களை பிளவுபடுத்தும் கேடி சர்க்கார், இந்த மக்களை ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு இப்போது ரீசெண்டா எங்கெங்கெல்லாம் ஓட்டு திருட்டை நடத்த முடியுமோ, எங்கெங்கெல்லாம் வாக்காளர் பட்டியலில் குளறுபடி செய்ய முடியுமோ அங்கெல்லாம் குளறுபடி செய்து ஆட்சியின் அதிகாரத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள்.
இவர்களுக்கு எந்த இந்து செத்தாலும் கவலை இல்லை. இந்த நாட்டின் எந்த மக்கள், இந்து மக்கள் பஞ்சம் பட்டினியா இருந்தாலும் உங்களுக்கு கவலை இல்லை. ஏனென்றால் இவங்களை இயக்குபவர்கள் RSS என்கின்ற ஒரு தீவிரவாத அமைப்பு. RSS எப்படா தீவிரவாத அமைப்பு? யார் ராணி ஒரு இஸ்லாமியர் இங்க வந்து RSS பார்த்து தீவிரவாத அமைப்புன்னு சொல்ற அப்படின்னா, 1947 அக்டோபர் 2 சுதந்திரம் வாங்கி 2-3 மாசத்துக்கு அப்புறம் இந்த தேச தந்தை இந்த இந்திய சுதந்திரத்திற்காக விடுதலை வேள்வி எந்த ஒரு ஆயுதமும் ஏந்தாமல் மௌன புரட்சி செய்து இந்திய விடுதலைக்காக தன்னுடைய பொருட்களை எல்லாம் தியாகம் செய்த தேச பிதா காந்தியை சுட்டுக் கொன்று இந்தியா தேசத்தினுடைய முதல் தீவிரவாதத்தை ஆரம்பிச்சு வச்சவன் தான் RSS. வர்ணாசிரம தத்துவத்தின் அடிப்படையில் மூளை சலவை செய்யப்பட்ட நாதுராம் கோட்சே. அப்போ இஸ்லாமியர் தீவிரவாதியாடா? நான் கேட்கிறேன். கிறிஸ்துவர்கள் வந்து பணத்துக்காக ஆட்களை மாத்துறாங்களாடா? நான் கேட்கிறேன். கிறிஸ்துவர்கள் ஆகின்றவர்கள் எல்லாம் 5க்கும் 10க்கும் கூலிக்கு மாரடிக்கின்றவர்கள், வயிற்றுக்கு சோறு இல்லாதனால அவங்க போய் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுகிறார்கள் என்று கிறிஸ்துவ மதத்தை பார்த்து எள்ளி நகையாடுகிறார்கள். உன்னுடைய தத்துவம் மக்களை பிரிக்கிறது. உன்னுடைய தத்துவம், உன்னுடைய சனாதன தத்துவம், உன்னுடைய பார்ப்பன தத்துவம் இங்கே அண்ணன் தம்பிகளாய் இருக்கும் நம்மை எல்லாம் பிரித்து ஆள்கிறது தோழர்களே. இதற்குத்தான் டிவைட் அண்ட் ரூல் பாலிசி என்று சொன்னார். பிரித்தாலும் சூழ்ச்சியை கையில் வைத்துக் கொண்டு நம்மை மொழியால் பிரிக்கிறான், சாதியால் பிரிக்கிறான், நிறத்தால் பிரிக்கிறான். எல்லா வகையிலும் நம்மை பிரித்து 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 கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சியை கையில் வைத்துக் கொண்டு இந்த தேசத்தை ஏழை நாடு பட்டியலில் சேர்த்துட்டு இருக்கிறான். காங்கிரஸ் குறை சொன்னான். நான் அதுக்காக காங்கிரஸ் ஆதரவான அல்ல, காங்கிரஸை குறை சொன்னான். கேஸ் விலை ஏறிச்சுன்னு எங்க அக்கா தமிழிசை கூறுனாங்க. ஆனா இன்னைக்கு ரொம்ப ஏழை நாட்டுல கூட இந்தியாவோட கேஸ் விலை கம்மியா இருக்கு. நீங்கெல்லாம் கூகுள், அதாவது கூகுள் கிட்ட அதிகமா கேட்பீங்கல்ல, அந்த கூகுள் கிட்ட கேளுங்க எங்கெங்கெல்லாம் கேஸ் விலை கம்மியா இருக்குன்னு. ஏன்னா இன்று நாம் டிக்ஷனரியே தொடரதில்லை, எது இருந்தாலும் கூகுள், எது இருந்தாலும் கூகுள். தம்பி கூகுள் என்ன சொல்றானோ அதுதான் நம்முடைய வாழ்வியல் நெறியாகிவிட்டது தோழர்களே. அதனால சொல்றேன், கூகுள்ல எடுத்து சர்ச் பண்ணி பாருங்க. அந்த கூகுள்ல சனாதனத்தை பற்றி அவர் சொல்லியிருக்கிறான். சனாதனம் என்பது சமத்துவம், சனாதனம் என்பது சமநீதி என்று சொல்கிறான். கூகுள்ல இருக்கு, இப்பதான் பார்த்தேன், ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வச்சிருக்கேன். நான் கேட்கிறேன், சனாதனம் என்பது சமத்துவம் என்றால் ஆரியர்களை
கிறிஸ்டினு, முஸ்லீமு, தமிழ்லாம் ஒண்ணும் கிடையாது, எல்லாமே ஒட்டுதான்.
சனாதனத்தை சரியாக இருந்தால் தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு என்று எப்படி நீ வைத்திருப்பாய்? எப்படி பிறப்பை நீ பிரித்திருப்பாய்? நெத்தியில பிறந்தவன் பிராமணன், இன்னும் அங்கங்க இங்கங்கன்னு சொல்லி நம்ம அங்கங்களை அடையாளப்படுத்தி பிறந்தவன்லாம் தாழ்த்தப்பட்டவன் என்று நீ சொல்லி இருக்கிறாயே. அப்போ சனாதனம் என்பது எப்படி சமத்துவம் ஆகும் என்றுதான் நான் கேட்கின்றேன் தோழர்களே. என் அண்ணன் சொல்றார், இந்து முஸ்லிம் கிறிஸ்டின் எல்லோரும் ஒண்ணுதான். நிச்சயமாக இந்து முஸ்லிம் கிறிஸ்டின் எல்லோரும் ஒன்றுதான். ஆனால் நம்மை எல்லாம் பிரித்து ஆண்டு கொண்டிருக்கிறானே 3% பார்ப்பனன், அவனுடைய அடிமையாக இருக்கிறார்களே மோடி வகைராக்களும் அமித்ஷா வகைராக்களும், அவர்களுக்கு தான் நாங்கள் எதிரானவர்களாக தெரிவோம். இந்த மேடையில் இருக்கிறாங்கல்ல, அவங்க பேரெல்லாம் சொல்ல மறந்துட்டேன், என்ன உணர்ச்சி வசப்பட்டு. இந்த மேடையில் இருக்கிறவங்களுக்கு இந்த அரசு ஒரு பேர் வச்சிருக்கு, அந்த பேர் தான் ஆன்டி இண்டியன்ஸ். நான் கேட்கிறேன், நாங்கெல்லாம் ஆன்டி இந்தியன்னா இந்த மக்களை பிரித்து, இந்த மக்களை இனத்தால் நிறத்தால் மொழியால் சாதியால் பிரித்து வைத்திருக்கிறாயே, நீ அயோக்கிய இந்தியன். இந்த புரட்சிகர இளைஞர் முன்னணி மேடையிலிருந்து நான் டிக்ளேர் செய்கிறேன், நாங்கெல்லாம் ஆன்டி இந்தியன்னா நீ அயோக்கிய இந்தியன். எச் ராஜாவை பார்த்து கேட்கிறேன், நீ அயோக்கிய இந்தியன். நாங்கெல்லாம் ஆன்டி இந்தியன்னா நீ அயோக்கிய இந்தியன். நாங்க ஆன்டி இந்தியன் ஒத்துக்கிறோம், நீ அயோக்கிய இந்தியன் ஒத்துப்பியா? ஏன் உன்னை அயோக்கிய இந்தியன் சொல்றேன் தெரியுமா? இந்திய நீதிமன்றத்தையும் இந்திய காவல்துறையும் தமிழக காவல்துறையும் ரொம்ப கேவலமா பேசுற நீ. ஆனா எங்க காவல்துறை அப்போ என்ன தெரியல, அதற்கு எதிர்வினை ஆற்றவில்லை தோழர்களே. காவல்துறையையும் நீதிமன்றத்தையும் மிகவும் தரைக்குறையாக பேசியவன் தான் எச் ராஜா என்கின்ற ஒரு இந்து பயங்கரவாதி. அந்த எச் ராஜா பேசி முடிச்சு கொஞ்ச நேரம், இதுவே நான் இப்ப இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசணும்னா இங்க கீழே இறங்க விட மாட்டாங்க. ஆனா எச் ராஜா நீதிமன்றத்தையும் திட்டுவாரு, எங்க அண்ணன் எச் ராஜா காவல்துறையும் திட்டுவாரு. ஆனா காவல்துறை அது ஒண்ணும் பண்ணாது. அந்த நேரத்துல காவல்துறையோட காதுகளும் கண்களும் வாய்களும் விலங்கிடப்பட்டிருக்கும். யாரால்? ஆரிய வர்ணாசிரம தத்துவத்தின் அடிமைகளாக இருக்கின்ற மாநில ஆட்சியாளர்களால் அவர்கள் முடக்கப்பட்டிருப்பார்கள்.
இவ்வளவு டிராபிக்கான இடத்துல இந்த மக்களுக்கான இந்த பொதுக்கூட்டத்துல நம்ம எல்லாம் அழகாக ஒருங்கிணைச்சு இந்த வருவோர் போவோருக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்து வைத்திருக்கும் அருமை காவல்துறைக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கும் தோழர் வெற்றி அவர்களுக்கும், தோழர் பசுமை செல்வம் அவர்களுக்கும், எனக்கு முன்னால் உரையாடிய தோழர் சந்திரசேகரன் அவர்களுக்கும், எனக்கு பின்னால் உரையாற்றிருக்கிற என் அருமை அண்ணன் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் சீனி கார்த்திகன் அவர்களுக்கும், தமிழ் வழி கல்வி இயக்கத்தினுடைய ஐயா தோழர் ஆசி சின்னப்பா தமிழர் அவர்களுக்கும், SDPI கட்சியின் சேர்ந்த இலியாஸ் அவர்களுக்கும், தோழர் முரளி தமிழன் அவர்களுக்கும், தோழர் திராவிட கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் அன்பு அண்ணன் சி மூர்த்தி அவர்களுக்கும், தலித் தோழர் தலித் நதியா அவர்களுக்கும், MC Jagan அவர்களுக்கும், இன்னும் ஏன பிற தோழர்களுக்கும் நன்றி உரை தெரிவிக்க உள்ள தோழர் பரணி அவர்களுக்கும் நான் சார்ந்திருக்கும் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி சார்பாக நன்றியை தெரிவித்து, எவ்வளவுதான் நாங்கள் கத்தி கூப்பாடு போட்டாலும் அந்த தோழர் பதிவு பண்ணாரு, அதை வச்சு பேசுறேன் உங்ககிட்ட. வர்ணாசிரம தத்துவத்தின் அடிப்படையில் சமஸ்கிருதத்தை பேசினால், சமஸ்கிருதத்தை பற்றி பேசினால், எப்படி சமஸ்கிருதத்தை படித்தால், சமஸ்கிருதத்தை பற்றி நாம் படித்தால், ஆரிய அல்லாதவர்கள் படித்தால், அதை கேட்டால், தோழர் காதுல ஈயம் ஊத்தணுமா? தோழர் பேசுறாரு. காதுல ஈயத்தை ஊத்தணும் என்று சொல். அது எப்படி எப்படி சார்? எங்க காவல்துறை நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியை வந்து நீங்க சிறப்பா நடத்தணும்னா நீங்க அங்க இருக்கிறத விட எங்களுக்கு பாதுகாப்பா கொடுங்க. பாருங்க, ஒருத்தர் வெப்பன்ஸ் எடுத்துன்னு வராரு இங்க அடிக்கிறதுக்கு. ஏற்கனவே ஒருத்தர் அடிச்சு கையை உடைச்சிருக்கிறாரு. வாங்க இங்க வாங்க, இந்த தம்பிக்கு என்னன்னு கேளுங்க. மோடி என்கின்ற ஒரு அயோக்கியன் நம்முடைய தமிழுக்கு வர வேண்டிய, நமக்கு தமிழுக்காக ஒதுக்கப்பட வேண்டிய தொகையினை அழித்துவிட்டு அவன் எந்த மதத்தினுடைய அந்த தத்துவத்தின் அடிப்படை மதத்துக்கு அடிமையாக இருக்கிறானோ அதுக்கு 2000 கோடி ஒதுக்கி இருக்கிறானே, அவனை பத்தி பேசக்கூடாதா? நான் கேட்கிறேன், ஏவி விடுறாங்களே, இந்த மது பிரியர்களை ஏவி விடுறாங்களே, தமிழுக்கு 120 சில்லற கோடி பணமோ, தமிழுக்கு எதிரான மொழியாக என் முன்னோர்கள் மூதாதையர்கள் பெரியார் அம்பேத்கர் போராடினாங்களே, அந்த மொழிக்கு 2000 கோடி சில்லற ஒதுக்குறாங்களே, இது எந்த விதத்தில் நியாயம் தோழர்களே?
என் அன்பு தாய்மார்கள் இருக்கிறார்கள், என் அன்பு சகோதரிகள், கல்லூரியில் பள்ளியில் படிக்கும் பிள்ளைகள் இருக்கிறார்கள். உங்களுடைய வேலை இங்கே பேசுகின்ற தலைவர்கள், சத்தியத்தை பேசுகிற தலைவர்கள், மனிதத்தை பற்றி பேசுகின்ற தலைவர்கள், மனித ஒற்றுமைக்காக போராடக்கூடிய தலைவர்கள், மதச்சார்பின்மையை பற்றி கவலைப்படக்கூடிய தலைவர்கள், இவர்கள் சத்தியத்தை தான் பேசுவார்கள். அதனால் இங்கே கேட்கின்ற அந்த சத்திய வார்த்தைகளை உங்களோடு இருக்கும் சக தோழர்களோடு, நண்பர்களோடு, நண்பிகளோடு நீங்கள் முதலிலே பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த நாட்டில் மதச்சார்பின்மை நிறுவப்பட வேண்டும், இந்த நாட்டில் மனித நேயம் மலரப்பட வேண்டும். ஏனென்றால் அந்த பக்கம்லாம் ரொம்ப மதவெறி அதிகமா இருக்கு. இது தமிழ்நாடு. இங்கே தாமரை ஒருபோதும் 5 எம்எல்ஏ மேல மலராது, 3 எம்எல்ஏ மேல மலராது. இங்கே இருக்கக்கூடிய இந்த புரட்சியாளர்களுடைய விடும் மூச்சு காற்றில் தாமரை கருகிவிடும், தாமரை கருகிவிடும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி ஜெய் பீம், ஜெய் பீம், அல்லாஹு அக்பர் என்று கூறி என்னுடைய உரைக்கு திரையிடுகின்றேன். நன்றி, நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.